மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
MaayanMayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். MaayanMayam இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து MaayanMayam நான் பேசி வரேன். அந்த வகையில் பார்க்கும்போது MaayanMayam ஆன்மீக அன்பர்கள் எல்லாம் இதை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. மனிதன் ஒவ்வொரு காலத்திலும் ஒரு கட்டத்தை கடந்து வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பதால் எல்லாமே நம் கையில இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, அறிவு திறமை அத்தனையும் இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் அது நம்மை விட்டு நகர்ந்து விடுகின்றது. அப்படிப்பட்ட காலத்துல நாம் இறைவனை நாடுகின்றோம். இறைவன் சார்ந்த ஜோதிடமும் நமக்கு துணை செய்கின்றது. அந்த வகையில பார்க்கும்போது சூரியன், அதாவது சூரியனுடைய பயிற்சி இந்த காலகட்டம் கார்த்திகை மாத பலன். கார்த்திகை மாத பலன் இப்ப எப்படி இருக்கும் மேஷராசிக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். மேஷத்துல இருக்கக்கூடிய அஸ்வினி, மேஷத்தில் இருக்கக்கூடிய பரணி, மேஷத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை 1ஆம் பாதம். மாதம் ஒவ்வொரு மாதமுமே தமிழ் மாதத்தினுடைய பலாபலங்களை எல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பு அன்றுமே சூரியனும் பயிற்சியாகின்றார். சூரியனை பொறுத்த வரைக்கும் இப்ப பாத்தீங்கன்னா துலாமத்திலிருந்து விருச்சிகத்துக்கு ஒரு பயிற்சியாகின்றார். துலாம் ராசியிலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சியாகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் இப்ப அவர்கள் சுயமாக, அதாவது சொல்லலாம் சுயநலமாக தன்னுடைய முயற்சியை எடுக்கக்கூடிய ஒரு அருமையான தருணம். தங்கள் நலனை மட்டுமே கவனமாக இருந்து விட்டாலே போதும். பிறர் நலனை பார்த்த வரைக்கும் போதும். எத்தனையோ பேரை தோல்ல சுமந்து சென்று கலைத்து விட்டீர்கள். மேஷராசி இருக்கக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் கொஞ்சம் சுயநலமாக இருந்து உங்கள் நலனை மட்டும் நீங்கள் அக்கறை செலுத்துகின்ற நிலையை உருவாக்குகின்ற ஒரு மாதமாகத்தான் இந்த கார்த்திகை மாதம் அமைகின்றது. அது மட்டும் விட இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் எல்லாம் நன்றாகத்தான் இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும்போது குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த நேரம் என்று சொல்வேன். இந்த நேரம், இந்த காலம் என்பது மிகவும் நன்றாக இருக்கின்ற ஒரு காலம். அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் நினைத்தது எல்லாம் நிறைவேறக்கூடியதாக அமைவதாக தான் அமைகின்றது. குறிப்பா பாத்தீங்கன்னா சொல்ல போனா தொழில் மற்றும் வியாபாரம் மூலமாக நல்ல செய்திகள் வருவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த மாதம் கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு அமைந்து தரும். நீண்ட காலமாக வேலை தேடுபவர்களுக்கும் நல்ல வேலை கிடைப்பதற்கான ஒரு காத்திருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கும், வேலையில் அமர்ந்து நம்ம தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கவில்லை என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வேலை அமைவதற்கும் அருமையான சந்தர்ப்பம் இந்த கார்த்திகை மாதம் அமைகின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா மேல் அதிகாரிகள் அரசு துறையிலேயே பொறுத்த வரைக்கும் பொதுத்துறையில பொறுத்த வரைக்கும் இதுவரை உங்களோட திறமையும் அறிவும் வெளிப்படாமல் இருந்த ஒரு காரணம் கடந்து போய் இனி அற்புதமான ஒரு காலமாகத்தான் அமையும். ஒரே நான் திரும்ப சொல்றேன்னா, ஒரு மனிதனுக்கு முக்கிய தொழில் தாங்க. அந்த தொழில் சார்ந்த வெற்றி தான் அவனுடைய இல்லறத்தை நல்லறமாக நடத்துகின்றது. அப்ப அந்த தொழில் நன்றாக அமைய வேண்டும். அதுதானே ஒரு போராட்டம். அந்த வகையில பார்க்கும் பொழுது நல்ல முறையில ஒரு நல்ல தொழில் அமைவதற்கும், சிலருக்கெல்லாம் வெளிநாடு சென்று வேலையில வெற்றி பெறுவதற்கான அருமையான சந்தர்ப்பம். சில வெளிநாடு போயிருப்பாங்க, ஆனா பாத்தீங்கன்னா அங்க போராட்டம், நாம் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று கலங்கியவர்களுக்கெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலகட்டத்துல அமையும். குறிப்பா பாத்தீங்கன்னா சமூகத்தில் உங்களுடைய மரியாதையை அதிகரிக்கும், இடமாற்றம் ஏற்படும். அரசு துறையிலும் பொதுத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல இடமாற்றம் ஏற்படும். கணவன் மனைவி உறவு என்று பார்த்தா கொஞ்சம் கவனமா இருக்கணும். காரணம், செவ்வாய் சரியான இடத்துல அமையாததுனால இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். சின்ன சின்ன கோபங்கள், சின்ன சின்ன எரிச்சல்கள் வந்து போகும். அதே நேரம் பாத்தீங்கன்னா நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறும். மனோ தைரியம், மனோதிடம் பெறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல அமையும். அதாவது ஒரு நல்ல லாபம் கிடைப்பதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை அமையும். தொழில் மட்டுமல்ல, வாழ்க்கை மட்டுமல்ல, போராடி உங்கள் வாழ்க்கைக்கு அந்த போராட்டத்துக்கான ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமையும். அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் காலங்கள்ல நீங்க ஒவ்வொரு காலகட்டத்திலும் எப்படியெல்லாம் கலங்குகின்றீர்கள், கண்ணீர் சிந்தினீர்கள், அந்த நிலை மாறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் அமையும். குலதெய்வத்தின் ஆசி கிடைக்கவில்லையே என்று கலங்கியவருக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் மேஷராசிக்கு குலதெய்வத்தின் அருள் கிடைப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது காவிரி, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில நம்பிக்கை தானே. அதாவது நீர் என்று நினைத்தால் நீர், நதி என்று நினைத்தால் நதி, அது புண்ணியமான ஒரு நதி என்று நினைத்தாலே, அது ஒரு புனிதமான ஒரு நதி என்று நினைத்தாலே, மனம் நினைத்து விட்டாலே அந்த நதி புனிதமாகிவிடும் அல்லவா? அந்த வகையில இழந்த அனைத்தையும் திரும்ப பெறுவதற்கு நம்முடைய புண்ணிய பலன் தாங்க ஒரு காரணம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தேக பலம், தெய்வ பலம், மனம் பலம் குறையும் பொழுது புண்ணிய பலம் வேலுங்க. அந்த புண்ணிய பலத்தை தரக்கூடியதுதான் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய கடைசி முழுக்குன்னு சொல்லுவாங்க. காவிரி ஓடுகின்ற இடத்துல ஏதாவது ஒரு படித்துறையில 3 முறை மூழ்கி கதிரவன், ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய கதிரவன். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவானுடைய அருமையான பயிற்சி. அந்த சூரியன் பயிற்சியை வைத்தே தமிழ் மாதம் கணக்கிடப்படுகின்றது. ஆக ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய அருள் கிடைத்து விட்டாலே போதும் அல்லவா? அந்த வகையில இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு துறையில காவிரியில் மூழ்கி எழுவீர்களானால் அற்புதமான ஒரு நற்பலனை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த கார்த்திகை மாதம். திருவண்ணாமலை தீபம் வீட்டுல விளக்கேற்றி வைத்து மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைத்து நாராயணனை இதயத்தில் நினைப்பீர்களானால் நற்பலன் குவிகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பமாக அமையும்.